சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈசா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள
ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் சபரி பெருவழி யாத்திரை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பஜனையானது வாரந்தோறும் மாலை 7 மணி முதல் இரவு 9 மணி பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானத்தையும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை SRK முத்து சாந்தி அவர்களும் ஒரு குடும்பத்தாரும் மற்றும் கடந்த வாரம் குணசேகரன் கையில் அவர்கள் வராத காரணத்தால் இந்த வாரம் வந்திருக்கிறார். அவர்களுக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்விகள் பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு நோய் நொடியின்றி வாழ வேண்டுமாகவும் மற்றும் பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகவும் அனைவரும் எல்லா வல்ல இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரி ஆனந்த ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
அங்க வாங்க, எல்லாம் வாங்க, அவங்களும் கூட்டு வாங்க. நீங்க வாங்க, இப்ப கேமராவோட இருக்கிறீங்கல்ல, ஃபேமிலி இல்லைன்னா பரவாயில்ல, இன்னும் வாங்க, சாந்தி வாங்க. அங்க தள்ளி வாங்க. இது வாங்க, வாங்க. எப்பவுமே எங்க போனாலும் தம்பதி இருந்தா தம்பதி வாமா, நீ புடிமா, தம்பதி தம்பதி பிடிச்சிக்கணும். வாங்க ஐயப்பா. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னலோடு கயலவள பூங்குழை போதில் பொறிவண்டு கண்படுப்ப ஏங்காது விட்டிருந்து சீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரோ என்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரோ என்பாவாய். வான்முகில் வளாது மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கம் ஓங்க நற்றவம் மேன்மைகள் சைவநீதி விளங்குக. உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளாசியுடன் பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடூழி வாழ வேண்டும் என்றும் அவரை மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் அவரை மறவாத இருக்கும் வரம் என்றும் கொடுக்க வேண்டும். சுவாமியே சரணம். சாமி. சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரிகிருஷ்ணானந்த ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.